கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் இருபத்தி ஐந்தாவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒன்று பேதுரு ஐந்து ஆறிலே நாங்கள் கவனிக்கலாம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இது முற்றிலும் யதார்த்தமான மெய்யான வார்த்தை. எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உயர பறப்பதற்கு, நாங்கள் மேலே எழும்புவதற்கு எல்லோருமே போராடுகிறோம். படிக்கும் பொழுது கல்வியிலே உயர்ந்த துறையை எட்ட வேண்டும், வேலை செய்யும் பொழுது பதவி உயர்வுகளை அடைய வேண்டும், ஊழியங்களை செய்யும் பொழுது ஒரு உன்னதமான நிலையான ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று எல்லா பகுதிகளிலும் நாங்கள் இதை குறித்து நாங்கள் சிந்திக்கின்றோம். ஆனால் வேதம் சொல்கிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இதில் நாங்கள் பார்க்கிற காரியம் ஏற்ற காலம், அது எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். தேவன் எங்களை உயர்த்த வேண்டும் என்று முதலாவது நாங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். அடுத்ததாக நாங்கள் அவருடைய பலத்த கை என்றால் அவருடைய ஓங்கிய புயம், பராக்கிரமம் செய்கிற புயம், இஸ்ரவேல் ஜனங்களை அழைத்து வந்த கரம், அதுக்குள்ளே நாங்கள் என்ன செய்வதற்கும் அடங்கி இருக்கோம். அப்பொழுது கர்த்தர் எங்களை உயர்த்தும் பொழுது அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அவருடைய சொந்த மாமிசத்திலே சொந்த முயற்சிகளிலே நாங்கள் மேன்மை அடைவதிலும் விட கர்த்தர் எங்களை உயர்த்த வேண்டும் என்று காத்திருப்பது அது மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் உன்னதமான ஊழியங்களை செய்யவும் உதவியாக இருக்கும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, யாராவது ஏதாவது ஒரு காரியத்திலே உங்களால் மேலே எழும்ப முடியவில்லையே, மற்றவர்கள் தடை செய்கிறார்களே என்று கவலைப்படுவீர்களா இருந்தால் தேவன் இன்றைய நாளிலே உங்களோடு இடைப்படுகிறார். கர்த்தருடைய கரத்துக்குள்ளே அடங்கி இருங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
தங்களுடைய வாழ்க்கையிலே வேதனைகளோடு துன்பங்களோடு சிறுமைப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்படுத்தப்படுகிற நெருக்கப்படு நெருக்கப்படுகிற ஒவ்வொரு ஜனங்களுக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. அவர்கள் உயரே மேலே சிறகடித்து எழும்பட்டும் ஆண்டவரே. நீங்க பிள்ளைகளை உயர்த்துங்கப்பா. விசேஷமாய் ஊழிய காரியங்களிலே உயர விரும்புகிற பிள்ளைகளை நீங்கள் உயர்த்தி மேன்மைப்படுத்தும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். வேலை, தொழில், துறை, படிப்பு சகல காரியங்களிலும் உம்மாலே உயர்த்த முடியும். அதை விசுவசித்து காத்திருக்க பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என அன்பானவர்களே, நாங்கள் இன்றைய நாளிலும் இந்த மாதத்திலே நாங்கள் Luzern சர்ச்சிலே இலங்கையில இருந்து வரும் ஃபோஸ்கியார் பாஸ்டர் நிரஞ்சன் அவர்கள் பைபிள் ஸ்டடிஸ் நடத்துவார்கள். பதினைந்து பதினாறு தேதிகளிலே, இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு தேதிகளிலே பாஸ்டர் சத்யேந்திரா அவரும் இலங்கை பைபிள் டீச்சர், அவரும் நம்மோடு நம்மத்தியிலே இருப்பார். பைபிள் ஸ்டடிஸ்களை நடத்துவார்கள். நீங்களும் நேரம் இருந்தால் வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.